mithunam rasi மிதுனம் லக்னத்தில் பிறந்த அனைத்து நேயர்களுக்கும் 2025 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திலும் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் 11ஆமிடமான லாபஸ்தானத்திலும் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அபரிவிதமான பிரம்மாண்டமான நன்மைகளை வாரி வழங்குவார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்கும் 11ஆமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்களுக்கு சத்துருஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரகதியில் நுழைந்திருப்பதால் கண்டிப்பாக நல்லபல மிகச்சிறப்பான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது பின்னோக்கி வக்ரகதியில் ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். இந்த மாதிரியான செவ்வாயின் பெயர்ச்சியான நிகழ்வு உங்களுக்கு அரிதான நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்வதற்கான மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். 9 கிரகங்களில் உங்களுடைய ஜென்மராசியிலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் எந்த ஒரு கிரகமும் சஞ்சரிப்பது சாதகம் அற்ற சூழ்நிலையாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விதிவிலக்காக வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் கருதப்படுகிறார்கள். ஏனெனில் செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் சுபத்துவஸ்தானங்களில் பயணித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்பது மிகச்சிறப்பான அருமையான சந்தர்ப்பங்களுக்கும் வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்கள் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை செவ்வாய் பகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் ஜென்மராசிக்குள் வக்ர நிலையில் இருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரியான அமைப்பு பல மாதங்களுக்கு பிறகு மிகவும் அபூர்வமாக நடக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நீங்கள் திட்டமிட்டபடியே செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகலாம் என்றாலும் அப்படிப்பட்ட எல்லா விதமான அனாவசியமான வீண்விரய செலவுகளையும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ர இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சுபச்செலவுகளாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் நினைத்த திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் நீங்கள் நினைத்தபடியே சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெற முடியும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தடை தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல்களை அபரிவிதமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் மிகச்சிறப்பாகவும் அற்புதமான அருமையான நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக செயல்படக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான கிரகமாக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். எனவே அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் தனஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையிலும் வக்ர நிலையிலும் சஞ்சரித்ததைவிட ஜென்மராசிக்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ர நிலையில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு எதிர்பாராத பல பிரமாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் இந்த அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பலமாக அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறது. ஏனெனில் இந்த தருணத்தில் வீண்விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறி சொத்து வீடு நிலம் வீட்டுமனை வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் பொன் பொருள் என மேலும்பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான முயற்சியில் இந்த தருணத்தில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுடைய முயற்சியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வீண்விரய செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கான ஆற்றல்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கின்ற கடன்கள் அனைத்தையும் அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான புதிய வழிகளை இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியாக செவ்வாய் பகவானின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணியை அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் சிறப்பாகவும் துணிச்சலோடும் துல்லியமாகவும் செய்து முடித்து அருமையான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை காண்பதற்கான பிரம்மாண்டமான ஆற்றல்களை வக்ர நிலையில் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் செவ்வாய் பகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் மிக விரைவில் பயணிக்க இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்ப உறவுகளுக்கு அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி பாசமும் அன்பும் அதிகரித்து உறவுகள் மேம்படக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக அமைவதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாய் ஜென்மராசிக்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும். இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் உடன்பிறந்தவர்கள் என அனைவரின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற காரியங்களை செம்மையாக கணக்கச்சிதமாக அற்புதமாக வெற்றிகரமாக செய்வதோடு மட்டுமில்லாமல் அவ்வாறான பணிகளில் மிகச்சிறப்பான பண தன வரவுகளை நிச்சயமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. இதுவரையில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்கி குடும்பத்தார்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் மாறுதல்கள் ஏற்பட்டு குடும்பத்தார்களுடன் அருமையான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பரிவர்த்தனையும் செய்து கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
நீண்ட காலங்களாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சுப விசேஷங்களுக்கான நல்ல செய்திகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உடல் உபாதைகளால் தீராத நோய்களால் மனதளவில் மிகுந்த அழுத்தத்தையும் கஷ்டநஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து மனமகிழ்ச்சி மன திருப்தி அடைவதற்கான யோகங்களையும் செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைவுகளும் வீண்விரய செலவுகளும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நல்லபல புதிய சந்தர்ப்பங்கள் வெற்றிகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மிகச்சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் செவ்வாய் பகவான் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பான நல்ல முன்னேற்ற யோகங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்திற்கு தேவையான அடிப்படையான சொகுசான ஆடம்பரமான வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக மங்களகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. செய்கின்ற தொழிலே கடவுள் என்று நியாயமாக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் தொழில் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் கஷ்டநஷ்டங்கள் விலகி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகச்சிறப்பாக நிச்சயமாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மிகச்சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி எளிதாக இனிதாக வருகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அருமையான மிகச் சிறப்பான மாறுதல்களை செவ்வாய் பகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தும் முழுவதுமாக விலகுகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றை நீங்கள் நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேர் வழியில் நியாயமாக செயல்படக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை துணிச்சலோடு கையாளுவதற்கான ஆற்றல்களை பலமாக செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு கையாளுவதற்கான அருமையான மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. எனவே விவசாயம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை தடைகளை தாமதங்களை எளிதாக நீக்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கால்நடை வளர்ப்பு விஷயங்களிலும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் புதிய நிலம் வாங்குதல் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான இடுபொருள்கள் அதிநவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் மிகச் சிறப்பாக அமைவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரக நிலைகள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
எனவே இந்த தருணத்தில் அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த விஷயங்களிலும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் தைரியமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறாக நீங்கள் அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல் விலகும்.